அனைவருக்கும் வணக்கம். குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. குரு பகவான் வக்ரகதியில் இருந்தவர் இப்போ மார்ச் ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. இந்த வக்ர நிவர்த்தி பலன்கள் நம்மளோட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது, நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கா, எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியை இந்த வீடியோ பதிவுல கம்ப்ளீட்டா நம்ம பார்க்கலாம். தற்போது குரு பகவான் மிதுன ராசியில டிராவல் ஆயிட்டு இருக்காரு. மிதுனத்துல வக்ரத்துல இருக்காரு. மார்ச் ஒன்பதாம் தேதி வக்ரத்திலிருந்து தன்னுடைய இயல்பு கதிக்கு திரும்புறாரு. வக்ர நிவர்த்தியாகி நேர்கதிக்கு திரும்புறாரு. இந்த வக்ர நிவர்த்தி அமைப்பு அப்படிங்கிறது டெஃபினட்டா ஒரு நிறைய மாற்றத்தை கொடுக்கும். குருவுடைய பார்வைகள்ல நிறைய சேஞ்சஸ் கொடுக்கும். பொதுவாகவே இந்த ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லுவாங்க, குரு பார்க்க கோடி குற்றம் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில இப்ப குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் செய்ய போற இந்த குரு பகவான் தான் பார்க்கக்கூடிய இடங்களை சிறப்படைய வைப்பார். எனவே இந்த குரு வக்ர நிவர்த்தியில நம்மளோட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை இந்த குரு பகவான் தரப்போறாரு, எதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது நல்லது அப்படிங்கறத இந்த பதிவுல நான் கம்ப்ளீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பதிவை முழுமையா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்லி கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க பதிவிடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது thulam rasi visagam நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலாக கிளியரா பார்க்கலாம். நம்மளோட ராசி மற்றும் நம்மளுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் நமக்கு பாகியஸ்தானத்துல வக்ரத்துல இருந்தவர் இப்ப வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. குருவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து முழுமையான ஒரு பாவகிரகமா வந்துருவாரு. என்னதான் இயற்கை சுபராக இருந்தாலும் நமக்கு ஆதிபத்திய ரீதியா பார்க்கும்போது மூணு ஆறுக்கு அதிபதியாக வரக்கூடிய ஒரு பாவகிரகமாக குரு பகவான் வந்துருவாரு. நம்மளோட ராசி நம்மளோட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குரு நமக்கு அன்ஃபேவரான ஒரு பிளானட் தான். அவர் பாக்கியத்துல இருக்கிறது ஒரு வகையில சிறப்பு இருந்தாலும் வந்து ஆதிபத்திய ரீதியா சில கெடுதலான அமைப்புகளை செய்வார். இப்ப வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய குரு ஒன்பதாம் பாவகத்தை கெடுத்துருவாரு. ஒன்பதாம் பாவகத்துல என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் வீக் ஆகும். அதன் பிறகு குரு பார்க்கக்கூடிய இடங்களை வலிமைப்படுத்துவார். எந்தெந்த பாவகத்தெல்லாம் பார்க்கிறாரோ அந்த பாவகத்துல ஒரு மாதிரி சில குழப்ப அமைப்புகள் இருக்கும். ஆனா அது அப்படியே கொஞ்சம் மறைவு தன்மையோடு இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளால பாதிப்பு பெருசா உங்களுக்கு இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்டுக்கு எடுத்துட்டு போயிடும். இப்போ குரு வக்ர நிவர்த்தி ஆகுறது நமக்கு ஃபேவரா அன்ஃபேவரா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது நமக்கு வந்து ஒரு மாதிரி கலவையான பலன்களை தான் கொடுக்கும். சரி, இந்த குரு வக்ர நிவர்த்தி நமக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேமிலி எடுத்து ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இரண்டாம் பாவகம் பெருசா வீக் ஆகல. நல்லா ஃபேமிலியோட சப்போர்ட் உங்களுக்கு உண்டு. குடும்பம் சார்ந்த வகையில இருந்த குழப்பம் குளறுபடி எல்லாமே ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். ஃபேமிலியில ஒரு நிம்மதி திரும்பக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டங்களில் பிறக்க ஆரம்பிக்கும். குடும்பத்துடைய ஒத்துழைப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் நீங்க சொல்ற கருத்துக்களுக்கு இப்போ ஒத்து வருவாங்க. ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அதே மாதிரி குடும்பத்துல தந்தை சம்பந்தமான விஷயங்களை சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். தந்தையோடு அடிக்கடி ஒத்துப்போகாத அமைப்புகள்லாம் வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தை தந்தை வழி உறவுகளோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். தந்தை சார்ந்த விஷயங்களை சில வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்பு இருக்கு. அதனால தந்தையுடைய தேக ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. தந்தையுடைய உறவு நிலையிலையும் சற்று கவனமா இருக்கணும். தந்தையாரோட சில கருத்து போராட்டங்கள், வம்பு வழக்குகள், பிரச்சனைகள் ஏதாச்சும் ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே தந்தை சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் விழிப்புணர்வு, அக்கறை, கவனம் அப்படிங்கிறது நிச்சயமா தேவை. மேலும் இந்த நேரத்துல குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது சற்று மேலோங்க ஆரம்பிக்கும். தந்தை சார்ந்த விஷயங்கள்ல மட்டும்தான் சற்று குறைகள் இருக்கே தவிர மற்றபடி ஃபேமிலியுடைய சப்போர்ட்டு, ஃபேமிலி சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய குழப்பம் அதெல்லாம் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா ஃபேவரா மாறிடும். எனவே ஃபேமிலி ரீதியாக அந்த நேரம் நான் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக தான் பார்க்குறேன். அடுத்தது நம்ம பார்க்குறது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஏழாம் பாவகம் பெருசாக பாதிக்கப்படலை. குரு வந்து பாகியஸ்தானத்துல நல்ல நிலையில தான் இருக்காரு. என்னதான் நமக்கு ஆதிபத்திய ரீதியா ஒரு பாவகிரகமாக குரு வந்தாலும் ஒரே இயற்கை சுபர் குரு ஒருத்தர் தான். அவர் வந்து உங்களுக்கு நல்ல ஸ்தானத்துல இருக்காரு, சாதகமான இடத்துல இருக்காரு. எனவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள் கைகூடி வரும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை நீங்க எதிர்பார்க்கலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பம், குளறுபடி, தடை, தாமதம் இதெல்லாம் விலகக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்களில் வெளிப்பட ஆரம்பிக்கும். மார்ச் ஒன்பதுக்கு பிறகு திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நம்மளோட நட்சத்திரத்துக்கு பாசிட்டிவா வருது. எனவே திருமண முயற்சிகளை தொடங்கலாம், அதுக்கு பாசிட்டிவா இருக்கு. அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பாவகம் பெருசா வீக் ஆகல. ஆனா எட்டாம் பாவகத்துல சனி பார்வை இருக்கு. வாழ்க்கை துணையோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியத்துல சற்று அக்கறை எடுத்துக்கணும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் முன்ன பின்ன முரண்பாடுகள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகள் இருக்கு. அது எதுவும் பெருசா குறையா இருக்கானா கண்டிப்பா இல்ல. வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் உங்களுக்கு உண்டு. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் இருந்த வருத்தங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். மேலும் இந்த நேரத்துல சனி பார்வை அஷ்டமத்துல இருக்கிறதுனால உங்களால உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மன வருத்தங்கள் ஏற்படலாம். உங்க ஹெல்த் வீக் ஆகி உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அது ஒரு கவலையாக மாறலாம். அல்லது உங்க வாழ்க்கை துணையுடைய ஹெல்த் வீக் ஆகி அது உங்களுக்கு ஒரு பெரிய கவலையா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா இந்த நேரத்துல வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய தேக ஆரோக்கியத்திலையும் சற்று அக்கறை எடுத்துட்டாலே திருமண வாழ்க்கை ஆல்மோஸ்ட் ஃபேவரா வந்துடும். எனவே திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் இந்த நேரத்துல உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்குது. இதை நான் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் பாசிட்டிவான ஒரு விஷயமா பாக்குறேன். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஐந்தாம் பாவகத்துல ராகு, குரு பார்வையில அந்த ராகு இருக்காரு. சனியோ ஆறாம் இடத்துக்கு போயிடுறாரு, பஞ்சமாதிபதி ஆறுக்கு போயிடுறாரு. இதை நம்ம பார்க்கும்போது ஒரு மாதிரி குழப்பமான அமைப்புல தான் இருக்கு. புத்திர பாக்கியத்துல சில தடை அமைப்புகள், தாமத அமைப்புகள் அப்படிங்கிறது வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. ஆல்ரெடி நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி கிடைக்கலங்கிற மாதிரியான ஒரு மன வருத்தம், ஒரு ஏக்கம், ஒரு கவலை அதை டிஃபால்ட்டா கொடுத்துருக்கும் இந்த கிரக நிலைகள். இப்போ அந்த குரு பார்வை நமக்கு சுபத்துவமா அந்த ராகு மேல பதிகிறதுனால ஒரு சில மருத்துவ செலவுகள், ஒரு சில முயற்சிகளுக்கு பிறகு இந்த நேரத்துல குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி கிடைக்கும். தாராளமா இந்த குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணலாம். ஒரு சில மருத்துவ பரிசோதனைகளை செஞ்சுக்கிறது நல்லது. மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி செயல்படுறது ரொம்ப நல்லது. குறிப்பா பெண்கள் இந்த நேரத்துல டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. அதிகமான பயணங்கள், அதிகமான அலைச்சல், வண்டி வாகனங்கள் அதிகமாக டிராவல் பண்றது இதெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. எனவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் புத்திர பாக்கியத்துல சுப செய்தி கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான். குரு பார்வை ராகு மேல சுபத்துவமா பதியுது. எனவே இந்த நேரத்துல புத்திர பாக்கியத்துல சுப செய்தி மேக்சிமம் கிடைச்சிடும். ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு, ஒரு சில வருத்தங்களுக்கு பிறகு, ஒரு சில குழப்பங்களுக்கு பிறகு அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கும். எனவே குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கு. நல்ல முயற்சிகளை தொடங்கலாம். மருத்துவருடைய ஆலோசனை மட்டும் ஒரு முறை நம்ம வாங்கி செயல்படுறது ரொம்ப நல்லது. அடுத்தது பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களை நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது நம்மளோட நட்சத்திரத்துக்கு இப்போதைக்கு வந்து பார்க்கும்போது டைம்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது பிள்ளைகளால தான் கடுமையான மன அழுத்தம் இருக்கும். பிள்ளைகள் வந்து இப்போ சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய ஒரு கவலை, பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் ஒரு சுப விஷயம் பண்ணணும், அது தள்ளி தள்ளி போகுது, ஒரு நல்ல செய்தி கிடைக்க மாட்டேங்குது. இது சார்ந்த வகையில பேரண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப மன அழுத்தம் இருக்கும். எனவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால கடுமையான மன அழுத்தம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். இப்போ குரு பார்வை உங்களுக்கு சுபத்துவமா ராகு மேல பதிகிறது ஒரு வகையில ஃபேவர். இதனால் வரைக்கும் இருந்த தடுமாற்றம், குழப்பம், குளறுபடி இதெல்லாம் ஓரளவுக்கு குறையும். அல்லது இந்த நேரத்துல அந்த பழைய கசப்பான நினைவுகளை மறந்துட்டு அடுத்த கட்டத்தை நகர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் இந்த நேரத்துல பிள்ளைகள் சார்ந்த அத்தனை விஷயத்திலையும் சற்று கவனமா இருக்கணும். பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவர்களுடைய உறவு நிலை இதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். பிள்ளைகளோட ஒத்து போகாத அமைப்புகள் இந்த நேரத்துல சற்று அதிகமாகவே இருக்கும். நிறைய பேர் வந்து பிள்ளைகளோட பேசிக்க மாட்டாங்க. குறிப்பா பெண் பிள்ளைகள் வீட்டில் இருக்காங்கன்னா அவங்க கூட இந்த பேச்சுவார்த்தையே கொஞ்சம் கட்டாயிருக்கும். பேசிக்காத ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கும். எனவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளை கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். பிள்ளைகளை அவங்களுடைய போக்கிலேயே போய் நம்மளோட வழிக்கு அழகா கொண்டு வரணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு பிள்ளைகள்கிட்ட விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் மிக விரைவாக கிடைக்கும். மேலும் பிள்ளைகள் மேல அடிக்கடி கோவப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த நேரத்துல வந்து நீங்கும். அதை நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது பிள்ளைகளுக்கு சுப விசேஷங்கள் தள்ளி தள்ளி போகுது அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்கீங்கன்னா இந்த டைமிங் அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் கால தாமதப்படுத்திட்டே இருக்கும். ஐந்தாம் அதிபதி ஆறுக்கு போயிடுறாரு. நீங்க ஒரு விஷயம் சொல்வீங்க, அதுக்கு உங்க பிள்ளைகள் வந்து தலையை அசைக்க மாட்டாங்க. நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க. அப்படியே முரண்பாடா போயிட்டு இருக்கும். ஒரு கருத்தொருமித்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை சற்று குறைவாகவே இருக்கு. உங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிச்சா உங்களுக்கு பிடிக்காது, இப்படி ஒரு மாதிரி கொஞ்சம் முரண்பாடா போகக்கூடிய ஒரு அமைப்பு. எனவே இந்த நேரத்துல சற்று பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கணும். குறிப்பா பிள்ளைகளுக்கு சுப மாற்றங்கள் ஏதாச்சும் பண்றதுக்கு முயற்சி பண்றீங்கன்னா சற்று கவனத்தோட நிதானத்தோட செயல்படுத்துறது ரொம்ப நல்லது. எதையும் அவசரம் காட்ட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாகவே நகர்த்துங்க. கொஞ்சம் ஸ்லோவா நகர்த்தும் போதே உங்களுக்கு வந்து அதுக்கான ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது மிக விரைவாக கிடைச்சிரும். இல்லை இதுலயும் அவசரம் காட்ட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா சுப மாற்றங்கள் பண்றதெல்லாம் வந்து கொஞ்சம் பொறுமையா நகர்த்துறது ரொம்ப நல்லது. அதே போல பெருசா இதை நினைச்சு கவலைப்படாதீங்க. வயசு கடந்து போயிட்டு இருக்கு, அந்த வயசுக்கே உரிய அதுக்கு செய்ய வேண்டிய அந்த ஒரு சுபகாரியம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உங்களை போட்டு அழுத்தம் பண்ணிக்காதீங்க. அதாவது நடக்கிற நேரத்துல கரெக்டா டைமிங்க்கு சுபத்துவமா நடந்துரும். அதனால எதை நினைச்சு ஒரி பண்ணாதீங்க. இறைவன் நமக்கு இந்த பூலோகத்துல பயணிக்கிறதுக்கான ஒரு பாதையை தான் கொடுக்குறாரு. எந்த பாதையில ஸ்டாப் வரும், எந்த பாதையில நமக்கு வந்து அந்த பஸ்லேருந்து நம்ம இறங்கணும், எந்த பாதையில் நமக்கு வந்து ஃப்ளைட் ஏறணும் அப்படிங்கிறதுலாம் அவர் தான் முடிவு பண்ணுவார். எனவே நம்ம பயணிச்சுக்கிட்டு இருப்போம். அது அது நடக்கிற நேரத்தில் கரெக்டாக நடக்கும். எதை நினச்சி நீங்கள் ரொம்ப அழுத்தம் பண்ணிக்கவே வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மளை நாமளே அழுத்தம் பண்ணிக்கிறோம்னா அது அறியாமை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். எதுவுமே நம்ம கையில் கிடையாது. முயற்சி மட்டும்தான் நம்மளுடைய கையில். அந்த முயற்சியை மகிழ்ச்சியாக பண்ணுங்க, நிதானமாக பண்ணுங்க, மன நிறைவோடு பண்ணுங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம். எனவே ரொம்ப கவலைப்படாதீங்க. எல்லாமே வந்து நமக்கு சுபத்துவமாக பாசிட்டிவாக மிக விரைவாக நமக்கு கைகூடி வரும். எனவே பிள்ளைகள் சார்ந்த விஷயம், பிள்ளைகளுக்கு சுப விசேஷம், சுப மாற்றம் சார்ந்த விஷயம், இதிலெல்லாம் சற்று அக்கறை, கவனம், பொறுமை, நிதானம் நிச்சயமா தேவை. அடுத்தது நம்ம பார்க்கறது காதல் உறவு. இந்த நேரத்தில் எப்படி இருக்கு, பாசிட்டிவா இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஐந்தாம் பாவகத்துல ராகு, ஐந்தாம் அதிபதியோ ஆறுல. லவ் ரிலேஷன்ஷிப்லாம் இப்போ ஒரு மாதிரி குழப்பமாக போகும். இது நடக்குமா நடக்காதா, வீட்டில் ஒத்துப்பாங்களா ஒத்துக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி குழப்பமாக போகும். ரிலேஷன்ஷிப்லாம் ஒரு மாதிரி முறிவடைகிற மாதிரியான ஒரு தன்மைகள்லாம் வெளிப்படுற மாதிரி ஃபீல் ஆகும். ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் எதுக்கும் ஒரு ஒத்துழைப்பாக பேச மாட்டாங்க. ஃபேமிலி கிட்ட சொல்றதுக்கே ஒரு மாதிரி பயமாக உறுத்தலாக இருக்கும். எனவே இந்த காதல் உறவு, காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு மாதிரி குழப்பமாக போகும். ஒரு கைக்குடி வருமா வராதாங்கிற மாதிரியான ஒரு குழப்ப மனநிலை இப்போ நிறைய பேருக்கு இருக்கும். இல்லைன்னு யாரும் மறுக்கவே முடியாது. பஞ்சமாதிபதி ஆறை விட்டு நகரணும் ஒன்று. ரெண்டாவது ராகு ஐந்தாம் இடத்தை விட்டு நகரணும். ஸோ அது நகர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த காதல் வாழ்க்கை ஓரளவுக்கு இனிமையை நோக்கி பயணிக்கும். அது வரைக்கும் ஒரு மாதிரி கலவையாக இருக்கும். பார்ட்னரோட அடிக்கடி கருத்து போராட்டம் வரும். அடிக்கடி வந்து ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுற மாதிரியான ஒரு மனநிலை வந்துடும். குரு பார்வையில் அந்த ராகு இருக்கிறதுனால எல்லாம் அப்படியே ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகுது. எல்லாத்தையும் வந்து சமாளிக்கிறதுக்கான ஒரு வல்லமை கிடைக்குது. மார்ச் ஒன்பதுக்கு பிறகு அந்த குரு பார்வை ராகு மேல சுபத்துவமா பதிகிறதுனால இது நாள் வரைக்கும் காதல் உறவுல ஏதாச்சும் பெரிய விரிசல், குழப்பம், வருத்தம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். அல்லது அந்த பிரச்சனைகள் மறைக்கப்பட்டு இருக்கும். உள்ளுக்குள்ள நிறைய வருத்தம் இருக்கும், அதை நம்ம அப்படியே மறைச்சிக்கிட்டு மகிழ்ச்சியா பேசிக்கிட்டு இருப்போம். ஸோ இப்படிதான் நகர்த்தும். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகுதான் இந்த காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும். அது வரைக்கும் ஒரு மாதிரி தடுமாற்றம், குழப்பம், வருத்தம் அப்படியே ஆசிலேஷனா நகர்ந்துகிட்டே இருக்கும். குரு பார்வை நம்மளை ஓரளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணும். ஜூன் மாதம் வரைக்கும் பெருசா நெகட்டிவ் இல்லை. ஜூன் மாதத்துக்கு பிறகுதான், குரு பெயர்ச்சிக்கு பிறகுதான் நம்ம வந்து ரொம்ப அலர்ட்டா இருக்கணும், குறிப்பா காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்ல. அடுத்தது நம்ம பார்க்குறது தொழில், உத்தியோகம், பொருளாதாரம். இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானம் பெருசாக பாதிக்கப்படலை. ஜீவனஸ்தானம் பாசிட்டிவாக இருக்குது. ஆறாம் பாவத்தில் சனி பகவான். உத்தியோகத்தில் ஒரு மாதிரி சுமை அமைப்புகள் இருந்தாலும் அது ஓரளவுக்கு நமக்கு மேனேஜபிளாக தான் இருக்குது, ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. எனவே உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பெருசாக குறையோ குழப்பமோ பிரச்சனையோ இல்லை. அதே மாதிரி வேலை வாய்ப்பு இல்லாதவங்க, கடந்த காலகட்டங்களில் வேலைகளை இழந்தவங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி அந்த ஒரு எண்பத்தி மூன்று நாட்களில் ஒரு நல்ல வேலை கிடைச்சிரும். ஒரு வருமானம் கைக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தொடர்ச்சியாக இருக்கும். எனவே வேலை வாய்ப்பு, வேலை சார்ந்த விஷயங்களை ஒரு முன்னேற்றம் நிச்சயமா உண்டு. ஒரு சிலர் சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் ஒரு சில குழப்பங்களுக்கு பிறகு, தடை தாமதத்துக்கு பிறகு, ஒரு ஒரு விதமான போட்டிகளுக்கு பிறகு அது கிடைக்கும். இந்த போட்டிகளில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிருவீங்க. அது வந்து உங்களுக்கு நான் ஒரு பாசிட்டிவாக சொல்கிறேன். எனவே உத்தியோகம் சுபத்துவமாக இருக்குது. அடுத்து நம்ம தொழிலை ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஜீவனஸ்தானம் நமக்கு எந்த பாதிப்புலையும் இல்லை. லாபஸ்தானத்திலேயோ கேது, பனிரெண்டுல சனி பார்வை இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டை தூண்டிக்கிட்டே இருக்கும். இதில் இன்வெஸ்ட் பண்ணுவோமா, அதில் இன்வெஸ்ட் பண்ணுவோமா, இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, அந்த பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி அந்த சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். மாற்றி மாற்றி ரொட்டேட் பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணுறது, இப்படி தான் மைண்ட் செட் மாறிக்கிட்டே இருக்கும். என்னை கேட்டால் அந்த நேரத்தில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஃபேவராக இருக்கானா, ஃபேவராக இருக்கு, பரவாயில்லை. குரு பார்வையோ வந்து ஜென்மத்தில் ஒரு சிலருக்கு கடன் சிந்தனை வந்துடும். கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுவோம், கடன் வாங்கி அந்த தொழில் பண்ணலாம், கடன் வாங்கி இந்த தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த சிந்தனை ஓட்டத்தை கொடுத்துரும். ஏதாச்சும் ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சின்ன லெவலில் இன்வெஸ்ட் பண்ணி உங்க ஸ்டார்ட் அப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹை இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையும் பண்ணி லாக் ஆகிட வேண்டாம். இதை தான் நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு முக்கியமான பாயிண்ட் ஆஃப் வியூ. அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னா உங்க ஜனனகால ஜாதகத்துல யோக தசை நடக்குதா, நீங்க சூஸ் பண்ணியிருக்க தொழில் வந்து உங்க ஜாதகத்துல அதீத சுபத்துவத்தோட இருக்கக்கூடிய கிரகத்துடைய தொழிலா அப்படிங்கிறத ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிட்டு அதை செய்யறது ரொம்ப நல்லது. மற்றபடி இந்த நேரத்துல ஹை இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கோச்சார் ரீதியாக அட்வைசபிள் இல்லை. லோ லெவல் இன்வெஸ்ட் பண்ணி உங்களோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். அதில் நமக்கு மேசிவான க்ரோத் நிச்சயமாக இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குமா அப்படின்னாக்கா எல்லாத்தையும் ரொட்டேட் பண்ணுற அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். எதுவும் பெருசாக தடுமாற்றமாக இல்லை. அது மாட்டும் அப்படியே இந்த தொழில் வந்து இப்போ எந்த லெவலில் ஒரு மாதிரி க்ரோவாக போயிட்டு இருக்கோ அது மாதிரி போயிட்டு இருக்கும். ஹை ரிட்டர்ன்ஸ் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. சம்பாதிப்பீங்க, ரீஇன்வெஸ்ட் பண்ணுவீங்க, சம்பாதிப்பீங்க, ரீஇன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த ஒரு லெவலில் தான் அந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறது நகர்ந்துகிட்டு இருக்கு. எனவே தொழில் உத்தியோகம் எதுவும் பெருசாக நெகட்டிவாக இல்லை. நான் வந்து அது உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவாகவே அழகாக நகர்த்தி எடுத்துட்டு வந்துடும். ஜூன் மாதம் வரைக்கும் பெருசாக குழப்பங்களோ பிரச்சனைகளோ இல்லை. இருக்கிறத நகர்த்தலாம், அதுக்கு வந்து இது ஃபேவராக இருக்கு. அடுத்தது பொருளாதாரத்தை நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது லாப கேது குருவுடைய பார்வையும் இப்போ நமக்கு திரும்ப கிடைக்குது. ஜென்மத்தில் வந்து குருவுடைய பார்வை, முயற்சி ஸ்தானத்தில் குரு பார்வை, பஞ்சம ஸ்தானத்தில் குரு பார்வை. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது பண வரவு கணிசமாக இருக்கு. லாபத்தில் இருக்கிற கேது உங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை கொடுத்துரும். நல்ல கையில பணப்புழக்கம் இருக்கும். ஆசைப்படுறத நினைக்கிறத செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம்லாம் கிடைச்சிடும். சனி பார்வை பனிரெண்டுல இருக்கிறதுனால தொடர் விரைய செலவு இருக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. வர பணம் அப்படியே கடனுக்கு போயிட்டு இருக்கும். கடன்லாம் கட்டி முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இந்த சைடு பார்த்தா உங்களுடைய ஆசைகள் எண்ணங்களை நிறைவேற்றுறதுக்கு செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. ஃபேமிலிக்கு செலவு செய்வீங்க. இப்படி ஒரு மாதிரி வரக்கூடிய அந்த பொருளாதாரம் நாலா பக்கமா பிரிஞ்சு அப்படியே செலவாயிட்டே இருக்கும். ஆனா வருமானத்துல பெருசா தடை இல்லை. அதுதான் நான் உங்களுக்கு பார்க்குற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். கையில பணப்புழக்கம் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும். நீங்க செய்யணும்னு நினைக்கிறதுக்கு பொருளாதாரம் பெரிய தடையா இருக்காது. அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் பாசிட்டிவான ஒரு விஷயமா பார்க்குறேன். வரும் செலவாகும் வரும் செலவாகும் அப்படியே நகர்ந்துகிட்டு இருக்கும். எனவே பொருளாதாரமும் பெருசா வீக்கா இல்லை. வருமானம் இல்லாதவங்களுக்கு இந்த நேரத்தில் வருமானத்துக்கான ஒரு பிராப்தம் கிடைச்சிரும். அந்த முயற்சிகளை செய்யுங்க, பாசிட்டிவா இருக்கு.
அடுத்தது நம்ம பார்க்குறது ஹெல்த், தேக ஆரோக்கியம் இந்த நேரத்தில் எப்படி இருக்கும் அப்படி நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது அஷ்டமத்தில் சனி பார்வை, ஹெல்த்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஆறில் இருக்கக்கூடிய சனி தேக ஆரோக்கியத்தில் இருக்கிற பிரச்சனைக்கான சொல்யூஷனை கொடுப்பாரு, அதுக்கான நிவர்த்தியை கொடுப்பாரு. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளை அதிகப்படுத்துவார். பனிரெண்டாம் இடத்துல சனி பார்வை, ஒரு சிலருக்கு மருத்துவமனை சென்று வரதுக்கான வாய்ப்புகள் உருவாகும், மருத்துவமனைக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். இருப்பினும் ஹெல்த்தில் இருக்கிற பிரச்சனைக்கான ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும். சனியுடைய பார்வை எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கழிவு நீக்க உறுப்புகள், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய குடல் பகுதி சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுடைய மர்மஸ்தானம், உங்களோட கழிவு நீக்க உறுப்புகள், இதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். இந்த பகுதிகளில் ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்களாம். அடுத்தது நம்ம பார்க்கறது உங்களுடைய தலைப்பகுதி, உங்களுடைய முகப்பகுதி, இதுல ஏதாச்சும் ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்களாம். முகத்துல அன்வான்டா ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்து நீங்களாம். அதே போல உங்களுடைய நேத்திரம், கண்ணு, பல்லு, இதுல எந்த ஒரு உபாதையும் வராமல் பார்த்துக்கிறது சிறப்பு. ஸோ இதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். ஒரு சிலருக்கு செரிமான கோளாறு, வயிறு சம்பந்தமான விஷயங்களை செரிமான கோளாறு ஏற்பட்டு நீங்க வாய்ப்பு இருக்கு, அதுல கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி கால் பகுதிகளில், கால் பாதம், கால் பகுதிகளில் ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்களாம், அதில் சற்று கவனம் செலுத்திக்கணும். ஸோ இது மட்டும்தான் இந்த நேரத்தில் நம்ம ஹெல்த் ரீதியாக கொஞ்சம் கவனம் செலுத்திக்க வேண்டிய ஒரு பகுதியாக பார்க்குறோம். மற்றபடி எதுவும் பெருசாக நெகட்டிவாக இல்லை. தேக ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கடுமையான பிரச்சனைகள்லாம் குறையும். மருத்துவ செலவு சற்று அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், ஆனால் கவலைப்பட வேண்டாம். அது உங்கள் ஹெல்த்தை நல்லா ரெக்கவர் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷனை கிரியேட் பண்ணி கொடுக்குது. எனவே ஹெல்த் வந்து கொஞ்சம் ஆசிலேஷனாக இருக்கும். நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறதுக்கு உங்களுடைய உடல் அதுக்கு வந்து சரியான ஒத்துழைப்பை கொடுக்காது. கொஞ்சம் ஒரு மாதிரி சோர்வாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுக்கும். அதில் ஹெல்த்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. உணவு முறைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. நீங்கள் சாப்பிட்ற அந்த ஃபுட்டில் கொஞ்சம் அதிக ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. வெளியிடங்கள் அதிகமாக சாப்பிட்றதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உணவு முறைகளில் ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு இன்டிமேஷனாக பார்க்குறேன். அடுத்தது இந்த நேரத்தில் சின்ன சின்ன உடற்பயிற்சி, சின்ன சின்ன நடைப்பயிற்சி, மார்னிங் டைமிங்கில் ஒரு யோகாசனம், தியான நிலை, இதெல்லாம் கொஞ்சம் மேற்கொள்றது நல்லது. அது உங்களுடைய மன ஆரோக்கியத்தை உங்கள்கிட்ட தக்க வச்சு கொடுக்கும். தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்குங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி, உங்களுடைய குல தெய்வத்தை வணங்கி அந்த நாட்களை தொடங்குறது ரொம்ப சிறப்பு. ஸோ அது நம்ம செய்யும் பொழுது மனம் ஒரு மாதிரி உற்சாகத்தோடு அந்த நாளை எதிர்கொள்ள ஆரம்பிக்கும். அடுத்தது நம்ம பார்க்குறது ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கு இது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நான்காம் அதிபதி ஆறில் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா கல்வி சார்ந்த விஷயங்களை ஒரு மாதிரி ப்ரெஷரை எதிர்கொண்டுகிட்டு இருப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து படிப்பு சார்ந்த வகையில் ஒரு மாதிரி பய உணர்வை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இது. எதை நினச்சி பெருசாக ஒரி பண்ணாதீங்க. மார்ச் ஒன்பதுக்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறுது. இந்த நேரத்தில் ஜஸ்ட் ஃபோக்கஸ்டாக படிக்க மட்டும் ட்ரை பண்ணுங்க. கல்வியில் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டே இருக்காது, கவனச்சிதறல் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி படிக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. குரு பார்வை முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் வெற்றி ஆயிடும். எனவே நீங்கள் இந்த நேரத்தில் என்ன எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணாலும் அது பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துரும். சிந்தனை தெளிவை கொடுத்துரும். படிக்கிறத மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துரும். மறதிலாம் குறைய ஆரம்பிக்கும். கடந்த காலகட்டங்களில் மறதி அதிகமாக இருந்திருக்கும். இப்போ அந்த மறதிலாம் குறைய ஆரம்பிக்கும். கல்வியில் வந்து ஒரு நல்ல ஒரு எனர்ஜி, படிப்பில் ஒரு ஆர்வம், பயத்தோடு அப்படியே படிச்சிருவீங்க. அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக பார்க்குறேன். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஒரு மாதிரி ரொம்ப அலட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். கடைசியில் பார்த்தோன்னாக்கா உங்களுக்கு படித்த கொஸ்டின்லாம் அப்படியே அழகாக உங்களுக்கு எக்ஸாமில் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். அழகாக படித்து அழகாக அந்த எக்ஸாமை கம்ப்ளீட் பண்ணி ஒரு நல்ல ஸ்கோரோட நீங்கள் அடுத்த லெவலுக்கு போயிடுவீங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ட்ரபிள் இருக்கும், படிக்கிறதுல ஒரு மாதிரி கொஞ்சம் ப்ரெஷர் அமைப்பு இருக்கும். ரொம்ப அலட்டிக்காமல் ரிலாக்ஸாக படிங்க. முன்கூட்டியே ஒரு நல்ல பிளானை ப்ரிப்பேர் பண்ணி அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் இயங்குறது ரொம்ப நல்லது. எல்லாத்தையும் ஷெடியூல் பண்ணி படிக்க வேண்டிய போர்ஷன்ஸ், ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்ட் போர்ஷன்ஸ் அதெல்லாம் முன்னாடியே முடிச்சு பிளான் பண்ணி நீங்கள் செயல்படும் போது அது வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை எக்ஸ்ட்ராவாக கொடுத்துரும். எனவே எஜுகேஷன் ரிலேட்டடாக பார்க்கும்போது மனசில் இருக்கிற அந்த மன உளைச்சல், அந்த ப்ரெஷரான அமைப்பு அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதுக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எஜுகேஷன் வைஸாக உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ அதை நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் பார்க்குறேன், இது பெருசாக நெகட்டிவாக இல்லை. அதே மாதிரி இந்த நேரத்தில் நேர்மையான பாதையில் பயணிக்க முயற்சி பண்ணுங்க. தப்பான வழிகளை சூஸ் பண்ணாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பேச்சை கேட்டுக்கிட்டு, உங்கள் கூட இருக்கிறவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு எதுவும் தப்பான முடிவெடுத்து கல்வி சார்ந்த விஷயங்களை ரியாக்ட் ஆகிட வேண்டாம். அதற்கான தண்டனை மிக விரைவாகவே கிடைச்சிரும். அல்ல அது ஒரு விஷயத்துல கவனமா இருங்க. நேர்மையான பாதையில எஃபோர்ட் போடுறதுக்கு தயாராகுங்க. முயற்சிகள் அதிகமாக பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு நற்பெயரையும் பாசிட்டிவான ரிசல்ட்டையும் பெற்றுக் கொடுக்கும். தப்பான பாதையை சூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கான வெகுமதி மிக விரைவாகவே கிடைச்சிரும். அதை எப்போதும் உங்க மனசுல இருக்கட்டும். அடுத்தது இந்த குரு வக்ர நிவர்த்தி வேற ஏதாச்சும் ஸ்பெஷலா நமக்கு ஏதாச்சும் பண்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பாகியஸ்தானத்துல குரு அது என்ன பண்ணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கையில் இருக்கக்கூடிய அந்த தங்க அணிகலன்களை அடகு வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளலாம், அல்லது ரொட்டேட் பண்ண வைக்கும். அடகு வச்சு ஏதாச்சும் மாற்றம் பண்றது, சுப வளர்ச்சி பண்றது, இது சார்ந்த அந்த சிந்தனைகள், கடன் சிந்தனைகள், கடன் சார்ந்த விஷயங்களை ஒரு மாதிரி ப்ரெஷர் அமைப்பு இதை லைட்டாக கொடுக்கும். அதே போல அந்த முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிற குரு பார்வை முயற்சியை பாசிட்டிவாக மாற்றிடும். நீங்கள் புதிய முயற்சிகளை தொடங்கலாம், புதிய முயற்சிகளை இறங்கலாம், அது பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுத்துரும். அடுத்தது நம்ம பார்க்குறது இளைய சகோதர சகோதரிகளோட ஏதாச்சும் வருத்தங்கள் ஏற்பட்டிருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்போ கண்ட்ரோல் ஆகும். அந்த பிரச்சனைகள் குழப்பங்கள்லாம் ஓரளவுக்கு குறையும். இளைய சகோதர சகோதரிகளுடைய ஒத்துழைப்பு இந்த நேரத்தில் கிடைக்கும். அதே போல அண்டை அயலாளர்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட ஏதாச்சும் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருந்துச்சுன்னா அது இப்போ விலக ஆரம்பிக்கும். பிரச்சனை உள்ள மனிதர்கள் எல்லாமே இப்போ வந்து உங்கள்கிட்ட ஒரு மாதிரி ஐக்கியமாகக்கூடிய ஒரு நிலைக்கு வருவாங்க, உங்களுடைய உதவியை நாடி வருவாங்க. ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக பார்க்குறேன். ஓவராலாக அந்த குரு வக்ர நிவர்த்தி நம்மளோட நட்சத்திரத்துக்கு ஒரு மாதிரி கலவையான பலன்களை கொடுத்தாலும் மோர் தென் பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுத்துருது. நமக்கு தேவையான ஒரு மன நிறைவை கொடுத்துருது. இதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக பார்க்குறேன். வாழ்த்துக்கள்.